என்னதான் சாப்பிட்டாலும் உடம்புல ரத்தமே ஊற மாட்டேங்குது அப்படின்னு கவலையாக இருக்கா? வாரத்துக்கு இல்லை மாதத்துக்கு ரெண்டு தடவையாவது இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். சுலபமான செய்முறையில் ஆட்டு ஈரல் வறுவலை இந்த பக்குவத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் செய்கிறதுக்காக ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு ஆட்டு ஈரல் வாங்கி வச்சுருக்கேன். சரியாக சின்ன ஆட்டோட ஈரல் தான் இது. அதை துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஹெல்த்தியாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில் செய்யுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், கொஞ்சமாக ஜீரகம், சின்னதாக நறுக்குன வெங்காயம். வெங்காயம் வந்து நீட் நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய மாதிரி பார்த்துக்கோங்க, அதான் நல்லா வாசமாக இருக்கும். வெங்காயம் எவ்வளோ சேர்த்தாலும் அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயத்திலேயே நம்ம சாப்பிட்றலாம், அந்தளவுக்கு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஈரல் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. ஈரலை முடிஞ்ச வரைக்கும் நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், சீக்கிரமாகவே குக் ஆயிரும். இப்போ நமக்கு தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் காரத்துக்கேற்ப சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இது எல்லாத்தையும் நல்லா மசாலா எல்லாமே படுற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து ஹையில் வச்சு குக் பண்ணும்போது அது வந்து வேகாது, எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது. அதனால முடிஞ்ச வரைக்கும் சிம்மில் வச்சு இந்த மாதிரி குக் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதுக்கு நல்லா ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. அதிகமாக தண்ணி தேவைப்படாது, ஐம்பது எம்எல் தண்ணி மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து விட்டுட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு காரம் கூட குறைச்சி உங்களுக்கு தேவைன்னா இந்த டைமில் நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மூடியை போட்டு மூடி ஒரு மூணு நிமிஷத்துக்கு நான் வச்சுட்டேன். இப்போது ஜீரகம் மிளகு சேர்த்துக்கோங்க, அது கூடவே பூண்டு இதையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்பவும் நம்ம பவுட்ரு மாதிரி அரைக்க வேண்டாம், இந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு அப்புறம் தண்ணி எல்லாமே இந்த அளவுக்கு இறங்கி ஈரல் வந்து சூப்பராக நமக்கு வெந்திருக்கு. அது நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு ஈரல் வந்து இந்த அளவுக்கு வெந்து வந்துடும். இந்த கிரேவியும் நமக்கு நல்லா வந்து வத்தி வரணும். இந்த டைமில் நம்ம மிளகு ஜீரகம் பூண்டு அரைச்சி வச்சுருந்தோம்ல அதையும் சேர்த்துட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போது இந்த டைமில் வந்து உங்களுக்கு நல்லா கிரேவியாக வேணும் அப்படின்னா ஒரு தக்காளி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு இறக்கிடலாம். எனக்கு வந்து நல்லா பொரியல் மாதிரி நம்ம பெரட்டலாக வேணும் அப்படின்றதுனால மறுபடியும் நான் வந்து மூடி வச்சு இந்த அளவுக்கு நல்லா சுட சுட சாதம் வடித்து அது கூட தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ரசம் சாதம் சாம்பார் சாதத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈரல் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே போல் ஒரு ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் பாய்.